வணக்கம், ஓம் சாந்தி. அட்ராக்ஷன் அப்படின்னு பேசும்பொழுது அழகான உருவம், நல்ல கலர், நல்ல ஹைட்டு, அடுத்து நல்ல படிப்பு, இல்லை நல்ல பதவி, நல்ல ஆங்கிலம், இதெல்லாம் தான் இன்றைய உலகில் கவர்ச்சி அல்லது அந்தஸ்து அப்படின்னு நாம் சொல்கிறோம். உங்களை 4 பேருக்கு மத்தியில் உங்களை அப்படி நிமிர்ந்து பார்க்கணும் அப்படின்னா இதெல்லாம் இருந்தாதான் அவர்கள் பெரிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க மற்றவர்களுடைய பார்வையில். ஆனால் இன்று நாம் பேசக்கூடிய ஒரு நபர், இது எதிலும் அவங்கள நீங்கள் கம்பேர் பண்ணவே முடியாது. 4 அடி உயரம், பெருசாக மெட்ரிக்கை தாண்டாத படிப்பு, 10வது, அந்த காலத்துடைய 10வது, உடலாலும் கூட பெரிய கம்பீரமான உடல் தோற்றம்லாம் இல்லை, ஆங்கிலம் தெரியாது, நுனிநாக்கில் ஆங்கிலம் வராது. ஆனால் ஒரு நூற்றாண்டு இந்த உலகை மிகப்பெரிய தாக்கம் ஏற்படுத்தி சென்ற ஒரு பெரிய பர்சனாலிட்டி ரிவர்ட் தாதி டாக்டர் ஜானகி அவர்கள். Brahma Kumaris அமைப்பினுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட்டாக இருந்து 2020ஆம் ஆண்டு காலம் சென்ற நம்முடைய மதிப்பிற்குரிய தாதிஜி அவர்கள், அவர்களுடைய வாழ்க்கையை தான் நாம் அடுத்த வரக்கூடிய நிகழ்ச்சிகளில் பார்க்க போகிறோம். தாதி ஜானகி அவர்களினுடைய ஞான மொழிகள். யார் இவர்கள்? Brahma Kumaris அமைப்பை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. Brahma Kumaris அமைப்பை பற்றி தெரியாதவர்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோ இருக்கும், கண்டிப்பாக அதை பாருங்கள். இது ஒரு சின்ன சுருக்கமாக Brahma Kumaris அமைப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பெண்களால் நிர்வகிக்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஆன்மீக அமைப்பு. குளோபல் பிரசன்ஸ், 136 நாடுகள், 6500 கிளை நிலையங்கள், உண்மையில் சொல்லப்போனால் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள். இன்று 2024 இது இந்த அமைப்பினுடைய முகம். ஆன்மீகம் அப்படின்னு பார்த்தாலே அங்கு ஆண்கள் தான் கோலோன்றி நின்ற நேரம் அது. பெண்கள்னா ஆன்மீகத்தை விடுங்க, வீட்லேயே அவங்களால வெளியே வர முடியாது, வீட்லேயே அவர்களால் எல்லா நேரத்திலும் அவர்களுக்கு விருப்பமான விஷயங்களை செய்ய முடியாது அப்படின்ற ஒரு நூற்றாண்டே வேற இல்லை அது. 19th செஞ்சுரியுடைய ஆரம்பம். அந்த நேரத்தில் இறைவனுடைய சித்தம் என்னவாக இருந்துச்சு அப்படின்னா, பெண்களை முன்னிறுத்தி தான் இந்த புது உலக படைப்பிற்கான காரியம் நடக்கணும். ஒரு நியூ வேர்ல்டு ஆர்டர் கிரியேட் பண்ணுறதுக்கு பெண்கள் ரொம்ப முக்கியமானவங்க. பெண்கள் கிரியேட்டர்ஸ் இல்லையா, உருவாக்கக்கூடியவர். பெண்கள் முக்கியமானவங்க. ஒரு வீட்டில் அவங்களுடைய ரோல் ரொம்ப முக்கியமானது. ஆனால் வீட்டை தாண்டி புது உலக படைப்பிற்கும் கூட பெண்கள் மிக முக்கியமானவர்கள் அப்படிங்கிறது இறைவனுடைய சித்தமாக இருந்தது. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட இந்த அமைப்பில் நிறைய லீடர்ஸ் கிரியேட் ஆனாங்க. இன்னைக்கு திரும்பி பார்த்தோம் அப்படின்னா, நான் ரொம்ப பெருமையாக சொல்லுவேன், இந்த ஆர்கனைசேஷன் எத்தனை லீடர்ஸை கொடுத்துருக்காங்க. அதில் ரொம்பவே நோட்டபிள் பர்சன் தாதி ஜானகி அவர்கள். யார் அவர்கள்?
1916 சிந்தி பிராந்தியத்தில் ஒரு ரிலீஜியஸ் ஃபேமிலியில் பிறந்த ஒரு சாதாரண பெண்மணி தான் தாதி ஜானகி. ரொம்ப சீக்கிரமே திருமணம் ஆகிடுது. ரொம்ப சீக்கிரமே அவர்கள் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டிய கட்டாயம். ஆனால் அந்த பெண்ணுக்கு சமுதாயத்தின் மீது பெரிய அன்பு. அவங்க நிறைய அன்பிரிவிலேஜ்டு பீப்புள், அவங்களுக்கெல்லாமே போய் நிறைய உதவி செய்ததாகெல்லாம் நாங்கள் படிக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஒரு நாள் அவர்களுக்கு ஆன்மீக நாட்டத்தின் காரணமாக காட்சிகள் கிடைக்குது. அந்த காரணத்தால் அவர்களுடைய 21வது வயதில் அவங்க பிரஜாபிதா பிரம்மாவுடைய தொடர்பில் வராங்க சிந்தில். அங்கிருந்து அவர்களுடைய ஆன்மீக பயணம் துவங்கி எத்தனை நீண்ட பயணமாக இருந்திருக்காது, எத்தனை பேருடைய வாழ்க்கையை உயர்த்திய ஒரு பயணமாக இருந்திருக்கு. 1937 1951 வரையில் அவர்கள் சிந்து பிராந்தியத்திலேயே ஒரு க்ளோஸ்ட் அட்மாஸ்பியரில் மிக ஃபோக்கஸ்டு ஆன்மீக பயிற்சிக்கு உள்ளாகிறாங்க. ஒரு சின்ன குரூப் ஆஃப் பீப்புள், அதில் தினமும் காலையில் அவர்களுக்கு ஆன்மீக ஞானம், இந்த ராஜயோகா தியானம் மற்றும் ஒரு ஆன்மீக டிசிப்ளின்டு லைஃப் ஸ்டைல் அதை அவர்களுக்கு கற்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா 1951க்கு பிறகு பார்ட்டிஷனுக்கு அப்புறமா அன்டிவைடட் இந்தியாவிலேருந்து இப்போது பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வராங்க. இங்குதான் ஆன்மீக சேவை அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. இதுவரையில் கிட்டத்தட்ட 14 ஆண்டு காலம் இந்த ஞானத்தை அவர்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சிறப்பான ஒரு ஆன்மீக வாழ்க்கையை உருவாக்கிய பிறகு இந்த பெண்கள் தான் பாரதத்தினுடைய பல பகுதிகளுக்கு இந்த ஆன்மீக செய்தியை கொண்டு போகிறாங்க. இப்படிதான் ஓம் மண்டலி அப்படின்னு ஆரம்பித்த ஒரு அமைப்பு பிரம்மா குமாரிகளாக மாறுது. அப்போ அதில் தாதி ஜானகி அவர்களுடைய பங்கு பெருசு. பூனேல அவங்களுடைய சேவை நிறைய இடத்துல நடந்திருக்கு. பஞ்சாப்ல, வட இந்தியாவில் அவர்கள் நிறைய இடங்களுக்கு போயிருக்காங்க. அவங்களுடைய உடல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நோய்வாய்ப்பட்ட ஒரு உடல். 2 முறை நிமோனியா வந்திருக்கு, அதிகமாக கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்து நிறைய முறை அவங்களுக்கு சர்ஜரிஸ் நடந்திருக்கு. ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது உடல் திறனுக்கும் அவர்கள் செய்த காரியத்திற்கும் சம்பந்தமே இருந்திருக்காது. உடல் எத்தனை பலகீனமாக இருந்தாலும் மனதால் மிகவும் ஆற்றல் மிக்க பெண்மணி அவர்கள். அப்போ 1969-70 வரையில் அவர்கள் பாரதத்தின் பல இடங்களில் ஆன்மீக சேவை ஆற்றியிருக்காங்க. நிறைய இடங்கள்ல போய் நான் சேவை சேவை அப்படின்னு சொல்லும்பொழுது என்ன பண்ணுவாங்க, டச்சிங் லைஃப், ஒவ்வொரு வாழ்க்கையை மாற்றி எத்தனை பேர் இந்த அமைப்பின் தொடர்பில் வராங்க, அவர்களுடைய எத்தனை வாழ்க்கையின் சவால்கள், அதையெல்லாம் கேட்டு அவர்களுக்கு நல்ல டைரக்ஷன் கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆன்மீக ஞானத்தை ப்ராக்டிக்கலி எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு கைடன்ஸ், ஒரு சப்போர்ட், இது அவர்களுடைய ஒரு ருட்டீனாகவே இருக்கும். யாரோ ஒரு முறை அவங்களை கேட்கும்போது உங்கள் ஹாபி என்ன அப்படின்னா ஹெல்பிங் பீப்புள். தாதியோடைய இன்ஸ்டன்ட் ஆன்சர் வந்துச்சு, மனிதர்களுக்கு உதவுவது. எல்லாருக்கும் உதவி தேவை, பணக்காரர்கள், ஏழைகள், எல்லாருக்கும் உதவி தேவை. அந்த உதவியை தாதிஜி ரொம்ப அழகாக கொடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் இன்று தாதி அவர்களுடைய ஆரம்ப காலத்தில் வளர்த்த நிறைய பேர் தான் இன்று இந்த அமைப்பின் தூண்களாக இருந்துட்டு இருக்காங்க. 1970 எப்பொழுது இறைவனுடைய கட்டளை இந்த அமைப்பின் சேவைகள் வெளிநாடுகளுக்கும் செல்ல வேண்டும், என்னுடைய குழந்தைகள் வெளிநாட்டிலையும் இருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு இறைவனுடைய சித்தம் இவர்கள் தான். யோசிச்சு பாருங்க, ஆங்கிலமே தெரியாத ஒருத்தவங்க அயல் நாட்டுக்கு போய் சேவை பண்றாங்க. அது நம்ப முடியாத ஒரு விஷயமா இருந்தது. அப்பொழுதுதான் அந்த ஒரு பெண்மணிக்குள்ள இருந்த கான்ஃபிடென்ஸ் நான் பார்த்து பார்த்து ஆச்சரியப்படுவேன். யாரையும் தெரியாது. அங்கு ஒரே ஒரு சிந்தி ஃபேமிலி லண்டன்ல இருக்காங்க. அவங்க இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இவங்களுக்கு வீசா ப்ராசஸ் பண்ணுறாங்க. இவங்க கொண்டு போகிற விஷயத்தை கூட அவங்க சொல்லும் பொழுது 1970ஆம் ஆண்டு பாரதத்திலிருந்து ஒரு பெண்மணி இனி எனக்கு அதுதான் வாழ்க்கை அப்படின்ட்டு அயல் நாட்டுக்கு போகிறாங்கன்னா என்னென்ன கொண்டு போவாங்க? இவர்கள் கொண்டு சென்றது 4 புடவை, அங்கு இருப்பவர்களுக்காக கொடுப்பதற்கு ஒரு பெட்டி ஃபுல்லாக மாம்பழம். ஸோ தனக்கென்று வாழாமல் மற்றவர்களுக்காகவே வாழ வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒவ்வொரு செயல்லையும் தெரியும். அப்படி அங்கு போய் அங்கு இருப்பதற்கு பெரிய ஃபெசிலிட்டிலாம் கிடையாது. அங்கு இருந்து அங்கு இந்த ஆன்மீக ஞானத்தை அயல் நாட்டவர்களை பொறுத்தவரையில் கேட்பதை விட பார்க்க விருப்பப்படுபவர்கள். அவங்க லைஃப்பை பார்ப்பாங்க. அப்படி இருந்தவர்கள் தாதி. அவங்களுடைய லைஃப் ஒரு ஆன்மீக பெட்டகம். அவங்களுடைய வாழ்க்கையே ஒரு மாற்றத்திற்கான ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் மாதிரி இருக்கும். அவங்கள நீங்கள் பேசக்கூட வேண்டாங்க, அவங்கள நீங்கள் பார்த்தாலே போதும், பயங்கர எந்தூசியாஸ்டிக்காக இருப்பாங்க. ஒரு ஸ்பிரிச்சுவல் மேக்னெட் மாதிரி இருப்பாங்க. அப்படி அவர்களுடைய வாழ்க்கை மூலமாக பல்லாயிரக்கணக்கான மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புளை இன்ஸ்பயர் பண்ணி 1970லிருந்து 2007 வரையில் அவர்கள் அயல் நாட்டில் இருந்து சேவையாற்றி வந்தார்கள். 90 வயது அப்படின்னும் போது 90 வயசு வரைக்கும் நம்மெல்லாம் உயிரோடு இருப்போமாங்கிறதே தெரியாது. ஆனால் 90 வயது, 91 வயது, அந்த 91வது வயதில் அடுத்த ஒரு கட்டளை எப்போ இந்த அமைப்பினுடைய நிர்வாக தலைவியாக இருந்த தாதி பிரகாஷ்மணி அவர்கள் காலமாகும் போது அடுத்து இவர்கள்தான் இந்த அமைப்பின் தலைமை பொறுப்பேற்கணும் அப்படின்னும் போது நான் யோசித்த ஒரு விஷயம், 91 வயசுல ரிட்டையர் ஆவாங்க எல்லாரும், படுத்த படுக்கையா இருப்பாங்க, இல்லை ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க உயிரோடு இருந்தால். இந்த தாதி ஒரு புது லீடர்ஷிப் ரோல் எடுக்கிறாங்க, சுலபமானது இல்லை. அப்போது அதற்கும் ஒரே நொடியில் எஸ் ஓகே, இறைவனுடைய கட்டளை, அதற்காக நான் சிரமேற்கொள்கிறேன். 2007லிருந்து 2020 வரையில் அவர்கள் இந்த அமைப்பை கொண்டு சென்ற விதம் அத்தனை அருமை. எத்தனை மாநாடுகள், எத்தனை சொற்பொழிவுகள், எத்தனை பேரை சந்தித்திருப்பார்கள், எத்தனை நாடுகளுக்கு சென்றிருப்பார்கள். அவர்களுடைய 90வது பிறந்த நாளை இந்த அமைப்பு சிறியதாக கொண்டாடப்பட வேண்டியவரெல்லாம் கொண்டாடிய போது ஒரு கால்குலேஷன் எடுத்தாங்க. அந்த கால்குலேஷன் எனக்கு ஞாபகம் இல்லை. தாதி இத்தனை மில்லியன் மைல்ஸ் டிராவல் பண்ணியிருக்காங்க, எல்லா கண்டங்களுக்கும் எல்லா நாடுகளுக்கும், அங்கு எல்லாரையும் சந்திப்பாங்க. விளையாட்டாக சொல்லுவாங்கல்ல, நான் பிரேக்ஃபாஸ்ட் ஒரு கண்ட்ரியில், லஞ்ச் ஒரு கண்ட்ரியில், டின்னர் ஒரு கண்ட்ரியிலன்ட்டு. அது அவங்க ப்ராக்டிக்கலி பண்ணியிருப்பாங்க. பிரேக்ஃபாஸ்ட் ஒரு நாட்டில், லஞ்ச் ஒரு இடத்துல, திருப்பி பயண களைப்பை மறந்தவர்கள் அவர். பயணம் அப்படிங்கிறது களைப்பான ஒரு விஷயம் அப்படின்னா ஏன் களைத்து போகணும் அப்படின்னு கேட்பாங்க. அவங்க கிட்ட நீங்க இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதாவது அவர்கள் நம்மிடம் இருந்து எதிர்பார்ப்பது நம்முடைய best of best of best. அதை நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கவும் செய்வார்கள், அதை நம்மை அங்கு கொண்டும் போவாங்க. அப்போ ஏன் நான் களைத்து போகணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆன்சராக இருக்கும். களைத்து போவது அப்படிங்கிறது நான் எடுக்கக்கூடிய முடிவு. இறைவனுடைய சேவை செய்வதற்காக, நான் என்னுடைய அன்பான சகோதர சகோதரிகளை பார்ப்பதற்காக நான் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். இதில் களைப்பு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. இதுதான் தாதியுடைய வாழ்க்கை முறை. ஞானம், இறைவன் ஞான கடலானவர். அவர் கொடுக்கக்கூடிய ஞானம் உயர்ந்தது. அதை ரிசீவ் பண்ண இவங்க அவங்களுடைய டிரான்ஸ்ஃபார்மர், அவங்க புத்தி அப்படிங்கிற அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் அந்த ஞானத்தை அத்தனை நிறைத்து கொண்டு அதை ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு, காமன் மேனுக்கு தேவையான போல அதை பிரித்து கொடுத்த விதம் அற்புதம். அவங்களுடைய வகுப்பெல்லாம் கேட்டால் அப்படியே டோப்பமைன் ரஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உடலுக்குள் அப்படியே புத்துணர்வு வெள்ளமாக வரும். என்ன, எல்லாருக்காகவும் அன்பு. யாரோ ஒரு முறை அவர்களை ஒரு இன்டர்வியூவில் கேட்கும்போது, எப்படி தாதி உங்களால் கான்ஸ்டண்ட்டாக மீட் பண்ணிகிட்டே இருக்க முடியுது, பேசிக்கிட்டே இருக்க முடியுது, எல்லாரையும் சந்தித்து கொண்டே இருக்கும்போது? அன்பு இருக்குது, விருப்பம் இருக்குது, நான் நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னு இறைவனுடைய காரியம் எனக்கு ஞாபகம் இருக்குது. இதற்கு வயது தடையில்லை, இதற்கு எதுவும் தடையில்லை. இதுதான் அந்த பெண்மணி அவர்கள் வாழ்க்கையில் கொண்ட ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்போ இப்படியாக அவர்கள் வாங்கிய பட்டங்கள் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப அதிகம்.
அவங்கள ரிசர்ச் பண்ணி அவங்களுடைய மனம் நிலையாக இருக்கு. அதாவது ஆல்ஃபா, பீட்டா, காமா, டெல்டா அப்படின்னு சொல்லுவாங்க மனநிலை, உங்களுடைய தாட்ஸ் பேட்டர்ன். தாதிஜியோடைய மனநிலை எப்பொழுதும் டெல்டா ஸ்டேஜ்லேயே இருக்கு. அதாவது நார்மலாக இருக்கும்போதே அவங்களுடைய மனம் டெல்டால இருக்கு. அத்தனை மனதை பக்குவப்படுத்த தெரிந்த ஒரு யோகி அவர். யோகி அப்படின்னும் போது அவர்களுடைய ரொட்டீன் வந்து எல்லாத்தை விட விடுபட்டு சன்னியாசி கிடையாது. அவங்க பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டர், பெரிய லீடர், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இந்த அமைப்பை சார்ந்தவர்களுடைய வாழ்க்கை முறையை சீரமைக்கக்கூடிய மிகப்பெரிய பணி அவர்களுக்கு இருக்கு. ஆனாலும் அது எல்லாத்திலிருந்து அவர்கள் அதில் விடுபட்டு இருப்பாங்க. ரொம்ப விளையாட்டா சொல்லும்பொழுது, எப்படி தாதி நீங்க கவலையே இல்லாமல் இருக்கீங்க? நான் ஹெட் ஆஃப் the organisation நினைச்சாதான் ஹெட்டேக் வரும். நான் இறைவனுடைய சேவகன், எப்பவுமே இறைவனுடைய பணி செய்து கிடப்பது என்னுடைய வேலை. இதுதான் அவர்களுடைய வாழ்க்கை முறை. அதாவது பேசுவது வேறு, நடந்து கொள்வது வேறு அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள இருக்கவே இருக்காது. அவர்கள் என்ன பேசுறாங்களோ அது அவங்க லைஃபுடைய ரிஃப்ளெக்ஷன். அவர்கள் அப்படி வாழ்ந்தவர்கள். அண்ட் தாதியுடைய ஒரு மிக வியக்கத்தக்க ஒரு ஸ்டேட்மெண்ட், அதை வைத்து ஃபாரின்ல அவங்களுக்கு ஒரு பெரிய குரூப் கான்ஃபரன்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. I know how to live, I know how to die. எனக்கு வாழவும் தெரியும், எனக்கு சாகவும் தெரியும். நம்ம எல்லாருக்கும் வாழ தெரியும் நம்ம நினச்சிட்டு இருக்கோம், நாம் வாழ்க்கையை கற்றுட்டு இருக்கோம்னு நினச்சிட்டு இருக்கோம். ஓகே, அதை நான் கமெண்ட் பண்ண விரும்பல. ஆனால் நம்ம யாருக்குமே சாக தெரியாது. யாருக்குமே மரணம் அப்படிங்கிறது அன்பிளசண்டான ஒரு விஷயம். மரணத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, ஓஹோ மரணத்தை பற்றிய வாயில போட்டுக்கோங்க, அபசகுணமாக பேசாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் தாதி பெரிய பெரிய மேடைகளில் சொல்லுவாங்க, எனக்கு வாழவும் தெரியும், எனக்கு சாகவும் தெரியும். எப்படி அவர்கள் அவர்களுடைய மரணத்தை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதை அவர்கள் கணித்தவர்கள். அவங்க மரணம் அப்படிங்கும்போது நாம் எல்லாருமே மரணம் அப்படிங்கிற சப்ஜெக்ட்ல லைட்டாக ஷேக் ஆகிடுவோம். யாருக்கு சாக தெரியுமோ அவங்க நல்லா வாழ்வாங்க. ஒவ்வொரு நொடியும் நான் இதோ இந்த நொடி இப்போ இந்த உடலை விட்டு போவதற்கு நான் ரெடி அப்படின்னு நம்மளால இருக்க முடியுமா? அப்படி நான் இந்த நொடி இந்த உடலை விட்டு போவதற்கு நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னா நான் இந்த நொடி மிக சரியாக வாழ்வேன். தவறுகள் செய்ய மாட்டேன், யாரோடும் சண்டை சச்சரவுக்கு போக மாட்டேன், யாரையும் காயப்படுத்த மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும், நான் எந்த நொடி வேணாலும் இந்த உடலை விட்டு போவேன். எனக்கு ஒரு அரை மணி நேரம் கூட கிடைக்காது. அப்போ தாதி அவர்கள் அவங்களுடைய great message for the community is, வாழவும் தெரிந்து கொள்ளுங்கள், மிக முக்கியமாக சாகவும் தெரிந்து கொள்ளுங்கள்.
அவர்களை பற்றி முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், அவர்கள் பெரிய பெரிய மேடைகளில் சொல்லுவாங்க, என்னுடைய இறுதி ஊர்வலம் எப்படி இருக்க வேண்டும், என்னுடைய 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 நான் உடலை விடக்கூடிய அந்த நேரம் என்னுடைய மரணம் எப்படி இருக்கணும், என்னுடைய மரணம் ரொம்ப சாதாரணமாக இருக்கணும், நான் மரிக்கும் பொழுது என் உடல் மீது எந்த பைப்பு அதெல்லாம் இருக்கக்கூடாது, நான் ரொம்ப அமைதியாக இறைவனுடைய வீட்டில் நம்முடைய மவுண்ட் அபு தலைமையகத்தில் தான் நான் உயிரை விடணும். ரொம்ப முக்கியமாக என்னுடைய மரணத்திற்காக ஒரு ரூபாய் செலவாகக்கூடாது. இதை கேட்கும் பொழுது எங்களுக்கெல்லாமே கொஞ்சம் சிரிப்பாகத்தான் இருக்கும். ஏன்னா ஒரு administrative head of the organisation, global organisation, அவர்கள் அவங்களுடைய ரோல் மாறுது, அவர்கள் மரணத்தை தழுவுகிறார்கள் அப்படிங்கிறது ரொம்பவே மரியாதை கொடுக்க வேண்டிய ஒரு நேரம். அப்போ கண்டிப்பாக பாரதம் மட்டும் அல்லாது அயல் நாடுகள்லேருந்து எல்லாரும் நிச்சயமாக வருவாங்க, அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துவாங்க, அவங்களுக்கு மலர்கள் கொடுப்பாங்க, எல்லாமே நடக்கும். ஆனால் தாதி நிறைய முறை சொல்லுவாங்க, அப்படி இருக்கக்கூடாது, எனக்காக நிறைய மலர்கள் வரக்கூடாது, அதிலெல்லாம் செலவாகக்கூடாது, இந்த நாடு இதை ஏற்றுக்கொள்ளாது, என் ஒரு மரணத்திற்காக இத்தனை செலவுகள் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் தேவையில்லை அப்படிங்கிறது அவங்களுடைய மிகப்பெரிய பிரீச்சிங். ஓகே, பெரியவங்க சொல்கிறாங்க, யாருடைய மரணத்தையும் நாம் என்னென்ன கமெண்ட் பண்ண முடியும். ஆனால் அந்த ஆத்மா அத்தனை சக்திசாலியானவர்கள், அவர்களுடைய மரணத்தை அவர்கள் தீர்மானிச்சுட்டு தான் போனாங்க போல் இருக்கு. கரெக்டாக அவர்கள் அந்த உடலை விட்டு போனது தன்னுடைய 104வது வயதில் அவர்கள் மரணத்தை அழைத்த நாள் கோவிடுடைய ஃபர்ஸ்ட் லாக்டவுன், மார்ச் 27. அப்போது யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் லாக்டவுன் ரொம்ப இன்டென்ஸாக இருந்தது. வெளிநாடு வெளி ஊரெல்லாம் விடுங்க, அந்த கேம்பஸ்லேயே 1000 பேருக்கு மேலே இருக்கக்கூடிய கேம்பஸ்லேயே யாருக்கும் அவரவர்களுடைய அறையை விட்டு வெளியில் வருவதற்கு பெர்மிஷன் இல்லை. தாதியுடைய இறுதி ஊர்வலமாக இருக்கட்டும், தாதியுடைய கிரிமேஷனாக இருக்கட்டும், அத்தனை சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே என்ன ஆச்சரியம் இது, இவர்களுக்குள் இந்த ஆத்மாக்குள் எவ்வளோ பெரிய சக்தி இருக்குது, அவர்கள் எப்படி தன்னுடைய உடலை விடணும்னு நினைச்சாங்களோ அதே மாதிரி மிக சாதாரணமாக மிக ரொம்ப ரொம்ப கம்மி பேர் இருந்து அந்த கிரிமேஷனை பண்ணாங்க. அப்போ தான் தோணும் தாதியுடைய prime statement, I know how to live, I know how to die. இதுதான் நாம் இந்த சீரீஸில் கற்றுக்க போகிறோம். நாமும் வாழ கற்றுக்கொள்வோம். எப்படி எந்த நொடி வேண்டுமானாலும் நான் இந்த உடலை விட்டு போகணும் அப்படின்னா அதுக்கு ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி வேணும். நான் உடலை விட்டு போகிறதுலாம் விட ஒரு ஊரை விட்டு போகிறதுக்கே எனக்கு டக்குன்னு ரெடியாக முடியாது. ஒரு பையை பேக் பண்ணுறதுக்கே நாம் ஒரு மணி நேரம் ஆக்க ஆகணும்.
அப்போது இந்த வாழ்க்கை அதை நான் அத்தனை அழகாக எனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் எப்படி வாழ்வது அப்படின்னு ஒரு யோகியின் பார்வையால் நாம் இந்த சீரீஸில் பார்க்க போகிறோம். மறக்காமல் பாருங்கள். ஒவ்வொரு ப்ரோக்ராமுமே ரொம்ப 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 அவர்களுடைய பார்வையில் அந்த பொன்மொழிகள் எப்படி இருந்தது, அவர்கள் சொன்ன விஷயம் என்ன, அதை அவங்க சொன்ன கான்டெக்ஸ்ட் என்ன, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். பயணிப்போம். ரொம்ப அழகான பயணம் இது. ஓம் சாந்தி.